நம்மளோட மகாநதி சீரியலை பற்றி தான் நம்ம வந்து இப்போ பேச போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொன்னீங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, என்னடா இது நமக்கே புதுசாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள்லேருந்து அந்த மாதிரி ஒரு அப்டேட்டே எனக்கு வரல. அதுதான் அதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு. இப்போ விஜய் காவேரி வந்து தாத்தா வீட்டுக்கு வந்துட்டாங்க இல்லையா, அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரிக்கு வளைகாப்பு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்களா, இல்லை தாத்தா பாட்டிக்கு வந்து அறுபதாம் கல்யாணம் பண்ணுவாங்களா, எண்பதாம் கல்யாணம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லிகிட்டு இருக்கீங்க. யார் அவங்களுக்கு இதெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து இருந்தது. என்ன பயங்கரமாக கிளப்பி விட்றீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு அறுபதாம் கல்யாணம் நடக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி தான். ஏன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பாட்டி தான் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அறுபதாம் கல்யாணம் பண்ண முடியும்? எனக்கு தெரிஞ்சு வளைகாப்பு தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிய வருது. வளைகாப்பு ஒன்று தான் பண்ண முடியும், அப்போ தான் பாட்டி வந்து சரியாவாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நிற்கிது. அறுபதாம் கல்யாணத்துக்கு சான்ஸே கிடையாது. நிறைய கமெண்ட்ஸில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொல்கிறத வந்து நான் வந்து போட முடியாது இல்லையா? இது எனக்கு தெரிஞ்ச வட்டாரத்துலேருந்து அறுபதாம் கல்யாணம் இல்லை, கா விஜய் காவேரிக்கு வளைகாப்பு வளைகாப்பு ஃபங்க்ஷன் தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம தான் நம்ம அதை தான் எதிர்பார்த்தோம். அதாவது காவேரிக்கு வளைகாப்பு ஃபங்க்ஷன் நடக்கணும். கங்காவுக்கு நடக்கிறதுக்கு முன்னாடியே காவேரிக்கு தான் பேசுனாங்க. அப்போ அங்கே தான் காவேரிக்கு தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்த்தோம். அதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறது என்னோடய கெஸ்ஸு. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அறுபதாம் கல்யாணம்லாம் சான்ஸ் இல்லைங்க, வளைகாப்பு சான்ஸ் இருக்குது. அது விகாவோட ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு, சரிங்களா?